Hi friends, welcome to G D Law Studies. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதர் ஸ்டேட்டில் லா காலேஜில் லா படித்தா நம்ம tamilnadu மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சிலில் advocate ஐ என்ரோல் பண்ண முடியுமா என்ற கேள்விக்கான பதிலையும், அது மட்டும் இல்லாத tamilnadu லா காலேஜுக்கும் அதர் ஸ்டேட் லா காலேஜுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்றதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முக்கியமாக நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஸ்டூடெண்ட் எதற்காக அதர் ஸ்டேட்டை நோக்கி லா படிக்க போகிறாங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் லா காலேஜஸ் கம்மியாக இருக்குது. அந்த கம்மியாக இருக்கிற லா காலேஜஸ்லையுமே சீட் அவைலபிலிட்டின்றது கம்மியாகவே கொடுத்துருக்காங்க. அந்த சீட்டையுமே வந்து கட் ஆஃப் மார்க் பேஸ் பண்ணி தான் வந்து ஃபில் பண்ணுறாங்கன்ற பட்சத்தில் குறை குறைவான பர்சன்டேஜ் எடுத்தவங்களுக்கு கவர்மெண்ட் லா காலேஜில் சீட்டு கிடைக்காது. அந்த மாதிரி சில சீட்டு கிடைக்காதவங்க tamilnadu ப்ரைவேட் லா காலேஜில் சேரும்போது அவங்களுடைய Fees வந்து அதிகமாக இருக்கிறதால அவங்களுடைய ஃபேமிலி சுச்சுவேஷனால் அந்த ஃபீஸை பே பண்ண முடியாதுன்ற பட்சத்தில் அதர் ஸ்டேட்டை நோக்கி அவங்க போகிறாங்க. அதர் ஸ்டேட்டில் தமிழ்நாட்டில் இருக்கிற ப்ரைவேட் காலேஜோட Fees கம்மியாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டி கண்டிப்பாக கம்மியாக இருக்குன்னே சொல்லலாம். லா இப்போ அதர் ஸ்டேட் லா காலேஜுன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக கர்நாடகா மற்றும் ஆந்திரா காலேஜ் தான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவர்கள் அதிகமாக போய் அங்கே சேர்றாங்க. நீங்கள் முக்கியமாக அதர் ஸ்டேட்டில் போய் சேரணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த அதர் ஸ்டேட்டில் இருக்கிற லா காலேஜஸ் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் அதை பற்றின பேக்ரவுண்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அட்மிஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சரில் நல்லதாக இருக்கும். என்னென்னா, நீங்கள் அந்த காலேஜ் எந்த காலேஜில் சேர போகிறீங்களோ அந்த காலேஜ் நம்ம பார் கவுன்சில் அப்ரூவ்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். இதை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கணுன்னா அந்த காலேஜுடைய வெப்சைட்டில் போயிட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாத அந்த காலேஜில் படித்து பாஸ் அவுட் ஆகி வெளியில் வந்திருப்பாங்க இல்லையா, அந்த ஸ்டூடெண்ட் யாராவது இருந்தாங்கன்னா அந்த காலேஜை பற்றியும் அந்த காலேஜ்லேருந்து வெளியில் வந்து நீங்கள் பார் கவுன்சில் advocate ஐ என்ரோல்மெண்ட் பண்ணும் பொழுது ஏதாச்சும் அதில் ப்ராப்ளம் இஷ்யூ ஏற்படுதான்னு சொல்லிட்டு அதையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு மெயினான விஷயம் என்னென்னா, அதர் ஸ்டேட்டில் நீங்கள் லா காலேஜுக்கு போய் சேர போகிறீங்க, உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து அந்த காலேஜ் எங்கே இருக்குதுன்னு தெரியாது. நீங்கள் ஏதோ ஒரு மீடியேட்டர் மூலியமாக தான் அந்த காலேஜுக்கு போகிறீங்கன்னா அந்த மீடியேட்டர் கிட்ட டேரெக்டாக உங்களுடைய ஃபீஸை கொடுத்துட்டு அந்த காலேஜை பற்றி எதுவுமே தெரிஞ்சிக்காத, அந்த காலேஜில் என்ன Fees ஸ்ட்ரக்சர் எதுவுமே தெரிஞ்சிக்காத, அந்த ஃபெசிலிட்டிஸில் என்னென்ன இருக்குது எதுவுமே தெரிஞ்சிக்காத அந்த மீடியேட்டர் ஃபுல் அமௌண்ட்டு கொடுத்து Fees கட்டிடுங்க, எனக்கு வந்து சீட்டை மட்டும் வாங்கித்தாங்கன்னு நீங்கள் தயவு செய்து அந்த மாதிரி சொல்லவே சொல்லாதீங்க. இந்த மீடியேட்டர் நிறைய பேர் வந்து ஏமாத்துறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் அதர் ஸ்டேட்டில் லா காலேஜில் லா சேரணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக அந்த லா காலேஜ் எந்த லா காலேஜோ அந்த லா காலேஜுக்கு போங்க. அந்த லா காலேஜில் இருக்கிற ஃபெசிலிட்டிஸ், அதனுடைய ஸ்டடி மெட்டீரியல் எப்படி இஷ்யூ பண்ணுவாங்க, ஸ்டடியிங் மெத்தட் எப்படி, அதற்கான கிளாஸஸ்லாம் எப்படி அரேஞ்ச் பண்ணுறாங்க, எக்ஸாம்ஸ்லாம் எப்படி கண்டக்ட் பண்ணுறாங்க, நான் செமஸ்டரா செமஸ்டரா இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்குங்க. டேரெக்டாக நீங்கள் போய் அப்ரோச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு அந்த காலேஜுடைய பேக்ரவுண்ட் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அது மட்டும் இல்லாத நீங்கள் சேர்கிற காலேஜ் டிஸ்டன்ஸ் காலேஜாக இல்லை வந்து ரெகுலரில் படிக்கிற மாதிரி இருக்குதான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. சில காலேஜஸ் வந்து எக்ஸாம் மட்டும் எழுதுனா போதும். சில காலேஜஸ்க்கு வந்து வீக்லி இத்தனை நாள் வந்து கிளாஸ்க்கு வர வேண்டியது இருக்கும். சிலது வந்து ரெகுலரான கிளாஸஸே நடக்கும். அந்த மாதிரி எத் உங்கள் நீங்கள் சேர போகிற காலேஜ் வந்து எந் எந்த மாதிரி க கிளாஸ் பேஸ் வந்து நடக்குதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் லா காலேஜஸில் டீச்சிங் மெத்தடில் வந்து நம்ம மதர் டங்க்லேயே வந்து டீச்சிங் பண்ணுவாங்க. ஆனால் அதர் ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய Language டீச் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி வந்து இங்கிலீஷ்லேயும் டீச் பண்ணுவாங்க. இப்போ ஒரு ஸோ தமிழ் தமிழ்நாட்டில் இருந்து தமிழ் மீடியம் படிச்சுட்டு போகிற ஸ்டூடெண்ட்டுக்கு அதர் ஸ்டேட்டில் லா படிக்கிறதுன்றது கொஞ்சம் லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் கஷ்டமான விஷயந்தான். நெக்ஸ்ட்டு நம்ம tamilnadu லா காலேஜில் படித்த ஸ்டூடெண்ட்டுக்கும் அதர் ஸ்டேட்டில் படித்த லா காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா சப்ஜெக்ட் நாலேஜை பொறுத்த வரைக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆனால் அவங்கவுங்களுடைய அறிவு திறனை அவங்கவுங்க தான் வளர்த்துக்கணும். அவங்களுடைய ஜென்ரல் நாலேஜ் எல்லாமே அவங்கவுங்க தனிப்பட்ட விதமாக தான் வளர்த்துக்கணும். நீங்கள் சப்ஜெக்ட் நாலேஜ் மட்டும் அதர் ஸ்டேட்டுக்கும் tamilnadu லா காலேஜுக்கும் டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக ஆகும். வேண்டாம். மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களுக்கு ஏஜ் அதிகமாகிடுச்சின்னு சொல்லிட்டு உங்களுடைய எய்மை தயவு செய்து தகர்த்துடாதீங்க. உங்களுக்கு ஏஜ் எவ்வளோ ஆயிருந்தாலும் லாவை பொறுத்த வரைக்கும் எந்த ஏஜ் லிமிட்டும் இது வரைக்கும் கொடுக்கல. ஸோ உங்களுடைய எய்மை உடைக்காமல் லா படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு tamilnadu லா காலேஜில் ப்ளேஸ் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அதர் ஸ்டேட்டில் போயிட்டு உங்களுடைய உங்களுடைய எய்மை கம்ப்ளீட் பண்ணுங்கள். தயவு செய்து உங்களுடைய ஆம்பிஷனை விட்டுடாதீங்க. அதர் ஸ்டேட்டில் லா படித்தாலும் பரவாயில்ல, ஆனால் வந்து நம்ம பார் கவுன்சிலில் வந்து அவங்க வந்து ஆனால் அவங்க ஆனால் அவங்க நம்ம பார் கவுன்சிலில் அப்ரூவ்டு வாங்கியிருக்காங்களான்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டோம். அந்த காலேஜுடைய பேக்ரவுண்ட் என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறமா நீங்கள் சேருங்க. தயவுசெய்து எந்த ஒரு மீடியேட்டரை நம்பியும் Fees பே பண்ணாதீங்க. நீங்கள் டேரெக்டாக காலேஜுக்கு போயிட்டு எல்லா நியூஸும் கேதர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த காலேஜில் ஜாயின் பண்ணுங்கள். இதில் எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Keep supporting.